ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
காட்டி எங்களை வழிநடத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு ஐயா அவர்கள் உங்களது கரகோஷ ஒளியோடு ஐயா அவர்களை பேச அழைக்கிறேன்.
இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும், எனக்கு பேச வாய்ப்பு தந்த ஸ்டார் அகாடமி ஜோதிட உறுப்பினர்களுக்கும் முதலில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பெருசாக நம்ம எந்த விளக்கமும் சொல்ல தேவையில்லை. இங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஜோதிடர்கள். ஒவ்வொருத்தருடைய அனுபவம் ஒவ்வொரு விதமாகவே இருக்கும். ஜோதிடத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே படித்ததை, இப்போ ஐயா சொன்னார், செவ்வாய் ராகு சேர்க்க இருந்தால் இப்படி தான் பலன் இருக்கும், சந்திரன் ராகு சேர்க்க இருந்தால் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. இப்போ எந்த இதுலையுமே ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிறது இருக்கும். எந்த கிரகங்களுக்குமே ஒரு நெகட்டிவ் இருந்தா அதுக்கு ஒரு பாசிட்டிவ் தன்மை நிச்சயமா இருக்கும். இப்ப செவ்வாய் சனி சேர்க்க பொதுவா நம்ம புத்திர பாக்கியம் இருக்காது, அந்த சேர்ந்த பாவத்தையோ பார்க்கும் பாவத்தையோ கெடுக்கும் அப்படிம்பாங்க. ஆனா செவ்வாய் சனி சேர்க்க உள்ளவங்க தான் மிகப்பெரிய ஐஏஎஸ், கலெக்டர் அல்லது போலீஸ், இராணுவத்துறை இந்த மாதிரி துறையெல்லாம் சாதனை பண்றாங்க. மருத்துவம் வந்து செவ்வாய் ராகு கேது இது இருக்கிறவங்க சிறந்த, சந்திரன் ராகு செவ்வாய் இருக்கவங்க சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்காங்க. அப்ப நாம எடுத்துக்கிறப்ப அந்த ஜோதிடத்தில் இருக்க நெகட்டிவ் எடுத்துக்கிறோமா அல்லது பாசிட்டிவ் எடுத்துக்கிறோமாங்கிறது தான் அந்த ஜோதிடருடைய கையில இருக்கு. இதுக்கு ஒரு சிறு உதாரணத்தை சொல்லிட்டு அப்புறம் என்னுடைய விளக்கங்களை சொல்றேன், உங்களுக்கு எளிமையா புரியும். ஒரு அம்மா கிணத்துல அந்த காலத்துல தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க, மண்பாளியில தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க. அந்த மண்பாளியில தண்ணி இறைக்கப்ப திடீர்னு பின்னாடி ரெண்டு பேர் வந்து அம்மா தண்ணி அப்படிங்கிறாங்க. உடனே அந்த அம்மா பயத்துல அந்த வாளி அங்கேயே விட்டுடுது, உடஞ்சிடுது. இவங்க ரெண்டு பேரும் யாருப்பா நீங்க இப்படி திடீர்னு கேட்குறீங்கன்னு, நாங்க ரெண்டு பேரும் பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு ஜோதிடர்கிட்ட 8 வருடமா குருவிட்ட தொழில் கத்துக்கிட்டு வந்திருக்கோங்க. இப்ப எங்க ஊருக்கு தொழில் பார்க்க போயிட்டு இருக்கோம், தாகம் எடுத்தது கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. சரி வாங்க, தண்ணி உடஞ்சிருச்சு, என் வீடு பக்கத்துல தான் அப்படின்னு கூப்பிட்டு அந்த அம்மா கூட்டு போறப்ப கேட்கறாங்க, நீங்க எல்லாம் ஜோதிடருங்கிறீங்க, என் கணவர் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு, அவர் எங்கிட்ட வந்து சேருவாரா சேர மாட்டாரா அப்படின்னு அந்த அம்மா கேட்கறாங்க. உடனே முதல்ல ஜோசியர் என்ன சொல்லிட்டாரு, உன் கணவர் உங்ககிட்ட சேரவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. ரெண்டாவது ஜோதிடர், இன்னைக்கு பொழுதுக்குள்ள உன் கணவர் உங்ககிட்ட வந்துருவார் அப்படிங்கிறார். இந்த அம்மாவுக்கு உடனே ஒரு சந்தேகம், எல்லாத்துக்குமே வருமா வராதுங்களா? ஒரே குருகுலத்துல ஒரே ஆசிரியர்கிட்ட படித்த ரெண்டு ஜோதிடர்கள் ஒரு கேள்விக்கு ரெண்டு விதமா பதில் சொல்றாங்க. அப்ப எல்லாருக்குமே சந்தேகம் வரும் இல்லைங்களா? உடனே அந்த அம்மா இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் இங்கே இருங்க, உங்களுக்கு நான் சோறாக்கி போடுறேன்ட்டு அந்த அம்மா சமைச்சு வச்சுட்டு இருக்கு. அந்த ஜோதிடர் சொன்ன நேரம் வந்துடுச்சு, அவங்க கணவர் வந்துட்டார். அந்த அம்மாவுக்கு கணவர் வந்த சந்தோஷத்தை விட ஒரு ஜோதிடர் வராதுன்னு சொன்னாரு, ஒரு ஜோதிடர் வருதுன்னு சொன்னாரு, இது எப்படி சாத்தியம், எதை வச்சு சொன்னீங்க அப்படிங்கிறார். முதல் ஜோதிடர் சொல்றாரு, இந்த மண்பானை உடஞ்சிடுச்சு, கை கெட்டினது வாய் கெட்டல, அதனால வராதுன்னு சொல்லிட்டேன்னு முதல் ஜோதிடர் சொல்லிட்டாரு. ரெண்டாவது ஜோதிடர் என்ன சொல்றாரு, நானும் அதே தான் வச்சு சொன்னேன் அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மண்பானை உடஞ்சிடுச்சு, மண்ணோட போயிடுச்சு, தண்ணி தண்ணியோட சேர்ந்து இனம் இனத்தோடு சேர்ந்து விட்டது, உன் கணவன் உங்ககிட்ட சேருவான் அப்படின்னாரு. அப்ப நம்ம ஜோதிடர்கள் வந்து ஒரு விஷயத்த படிக்கிறது மட்டும் நமக்கு இருக்காது, நம்மளுடைய அனுபவம் அதுல இருக்கணும். இப்ப நாம ஜோதிடர்லாம் இருக்கிறோம், நமக்கு முதல்ல ஜோதிடராகக்கூடிய ஒரு குவாலிட்டி, அதாவது தகுதி இருக்கா அப்படிங்கிறத பார்த்தா ரெண்டாம் பாவம் தான் மிக முக்கியம். ஜோதிட ஆராய்ச்சிக்கு புதன் கேது அப்படிங்கிற விஷயம் ஒரு மிக மிக முக்கியம். ஒரு ஜாதகத்துல செவ்வாய் ராகு லக்னத்தோட தொடர்பு கொண்டால் அவன் கர்ம வினையை அனுபவித்தே தீர்வான். எந்த இடத்துல செவ்வாய் ராகு சேர்ந்தாலும் கர்ம வினை. செவ்வாயினுடைய அதிதேவதை முருகன், துர்க்கை, இதை எடுத்துக்கலாம். ராகுனுடைய அதிதேவதை துர்க்கை, சிவன், இவங்களை எடுத்துக்கலாம். அப்ப இந்த கோயில்களுக்கு வழிபாடு செய்தாலே நம்ம அந்த கர்ம வினையை தீரக்கூடிய தோஷம் போகும் அப்படிங்கிறது. ஏன்னா ராகு செவ்வாய் சேர்ந்தாலே முன்னாடி வரையா சொன்னார், உடம்புல தழும்பு இருக்கும். ஒரு பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்ந்தா நல்ல கணவன் அமைய மாட்டான், அவன் வாழ்க்கையில தவறு செய்வாள் அப்படிங்கிறது. இந்த எந்த இடத்துல பொருந்தனா இது வரும்னா 7 4 இந்த இடங்களை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். மற்ற இடத்துல இருக்கிறதுல லக்னம் 4 7 இந்த இடங்கள்ல இருந்தா கண்டிப்பா அந்த பெண் தவறு செய்வாள் அல்லது தப்பான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். ரெண்டாவதுங்க, ஜோதிடத்துல ஒரு ஜோதிடர் நம்ம கிட்ட பார்த்தோன்னே இவங்களுக்கு நாம சொல்ற பரிகாரம் பலன் தருமா தராதா அப்படிங்கிறதுக்கு நாம ஜோதிடத்துல பொதுவா என்ன பார்த்துருக்கோம், குரு பார்க்கணும், அந்த இடத்த குரு லக்னத்தை பார்க்கணும் அல்லது ராசியை பார்க்கணும். அப்படிப்பட்ட இடத்தங்களை தான் இந்த மாதிரி விஷயங்கள் அமையும் அப்படிங்கிறத நாம எடுத்துக்குவோம். ஒரு ஜாதகத்துல பிரேத சாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா அந்த குடும்பத்துல என்ன பரிகாரம் செய்தாலும் அவங்களுக்கு பலன் கிடைப்பதே கிடையாது. சனி மாந்தி, நீங்க எந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலும் ரெண்டாம் வீட்டுல சனி மாந்தி, நாலாம் வீட்டுல சனி மாந்தி, எட்டாம் வீட்டுல சனி மாந்தி சேர்ந்ததுன்னா அவங்க பரம்பரையில ஒருவர் 47 வயதுக்குள்ள அகால மரணம் அடைந்திருப்பார். இது மாறாத விதி. எந்த லக்கணமா இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் லக்கணம் 2 4 8 அதுக்கு மேல ரெண்டாம் வீட்லயும் நாலாம் வீட்லயும் சனி மாந்தி சேர்க்க இருந்தா அவங்க குடும்பத்துல பிரேத சாபம். இந்த பிரேத சாபம்ங்கிறது என்ன அப்படின்னா, இறந்து போனவங்களுக்கு யாரோ ஒருத்தர் கொல்லி வைக்காம இருக்கிறது, அல்லது வெளியிடங்கள்ல போய் இறந்துடுறது, அவங்களுக்கு எங்க இறந்தாங்க நாங்க செய்யல அப்படிங்கிறது, சண்டையில அங்க போகாம இருக்கிறது, அந்த காரியத்துக்கு போகாம இருக்கிறது, அல்லது பிரேதங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் தகராறு பண்ணிக்கிட்டு செய்யாம இருக்கிறது. சரி, இந்த சாபம் என்னங்க பண்ணும் அப்படின்னா, இதுதான் மிக முக்கியமான சாபமே, ஆன்ம சாபம் அப்படிங்கிறது. இந்த சாபம் இருந்தா அந்த ஜாதகத்துல எத்தனை யோகம் இருந்தாலும் செயல்படாது அப்படிங்கிறதுங்க. அதே மாதிரி செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கவங்களுக்கு அபரிதமான மூர்க்க குணம் வரும், பழிவாங்கும் குணம் நிச்சயமா வரும். இதற்கு உதாரணம் ஜெயலலிதா ஜாதகம். ஜெயலலிதா ஜாதகத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை. அதே மாதிரி கலைஞர் ஜாதகம் அப்படிங்கறத எடுத்துக்கணும்னா, அம்மா சொன்னாங்க ஒரு வார்த்தை, ஸ்திர லக்கணத்துக்கு மிதமான காலத்துல தான் அடைவாங்க. மிதுன லக்கணத்துக்காரங்க, ஜெயலலிதா அம்மா மிதுன லக்கணம், தன்னுடைய 15வது வயதிலேயே அப்போ சூப்பர் ஸ்டாரா இருந்த 17வது வயசுல சூப்பர் ஸ்டார் இருந்த எம்ஜிஆர் கூட நடிக்கிறாங்க. அந்த அம்மா மிதுன லக்கணம், சிம்ம ராசி. கலைஞர் ஜாதகம், கலைஞர் அமாவாசையில பிறந்தாரு, ஜெயலலிதா அம்மா பௌர்ணமியில பிறந்தது. கலைஞருடைய யோனி பாம்பு, இந்த அம்மாவுடைய யோனி எலி. இயற்கையிலேயே பகையா இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு.
கலைஞர் ஜாதகத்துல சசயோகம், சனி ஆட்சி பெற்று இருக்கு. கலைஞர் ஜாதகத்தை ஜெயலலிதா அம்மா ஜாதகத்துல அம்ச யோகம், அதாவது குருச்சந்திர யோகம். இந்த எதிர்மறை யோகங்கள் அவங்க இதுல இருக்கு. அப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை ஒப்பிட்டு பாக்குறப்பயே சில விஷயங்களை எடுத்துக்கணும். இப்ப நம்ம கிட்ட ஜாதகம் பாக்குறவங்க எல்லாமே என்ன கேட்பாங்க, எனக்கு எப்ப கல்யாணம் ஆகும், மனைவி சொத்தோட வருமா, குழந்தை பிறக்குமா, நல்ல வாழ்க்கை அமையுமா, கோடீஸ்வரன் ஆவானா, இப்படிங்கிற இதைத்தான் கேட்கறாங்க. குரு கேது சேர்க்க இருந்தா கோடீஸ்வரன் ஆவார்கள். ஆனா கடன் இருக்கும். கடன் இல்லாம எவனும் கோடீஸ்வரன் ஆகவே முடியாது. அப்ப குரு கேது சேர்க்க இருந்தா கடன் நிச்சயமா இருக்கும். அதுக்கு அது பரிகாரம் சித்தர்களை வழிபடுறது, மைத்திர முகூர்த்தத்துல கடன் தீர்ப்பது, அந்த மாதிரி சில விஷயங்களை நாம எடுத்துக்கலாங்க. அப்ப இந்த ஜாதகம் பார்ப்பதுங்கிறது நம்மளுடைய அனுபவம் மிக முக்கியம். ஒரே ஜாதகத்துக்கு உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்துல ரெட்டை குழந்தை பிறந்துருதுங்க, தனித்தனியா ரெண்டு ஜோதிடர்கிட்ட போய் பாருங்க, ரெண்டு பேரும் ஒரே விதமான பலன் தான் சொல்லுவாங்க. ஆனா இயல்பா ரெட்டை குழந்தை ஜாதகத்துல ஒரே மாதிரி இருப்பதில்லை, பலன்கள் வெவ்வேறு மாதிரி ஆகுது, பலன்கள் வெவ்வேறு மாதிரி நடக்கும். அப்ப என்ன காரணம், அந்த ரெட்டை குழந்தை ஜாதகம் உங்ககிட்ட வந்தா தாய் தந்தையருடைய ஜாதகத்தை எடுத்து ஐந்தாம் பாவத்தை கணக்கு வச்சுங்க. அந்த ஐந்தாம் பாவத்தை எடுத்து ரெண்டாவதா பிறக்கக்கூடிய குழந்தை தான் ஜாதகத்துல முதல் குழந்தை. ஜாதகப்படி ஒரு குழந்தை ரெண்டாவதா பிறக்குதுன்னா அதுதான் முதல் குழந்தை. அப்ப முதல் பிறந்த குழந்தைய அப்பா அம்மா ஜாதகத்துல ஐந்தாம் பாவத்தை எடுத்து கணக்கு போட்டு பாருங்க, மிக துல்லியமா இருக்கும். அப்ப நம்ம ஜோதிடத்தை பொதுவா படிச்சுக்கிட்டு நாமெல்லாம் எல்லாருமே வந்து ஜோதிட மூல நூல்கள்ல இருந்து தான் நம்ம எல்லாத்தையுமே படிச்சிருக்கோம், பரிகாரங்களாகட்டும் எதாகட்டும். ஆனா நாம ஒரு அனுபவம் பண்ணிக்கணும். சந்திரன் அப்படிங்கிறது 27.5 நாட்கள்ல ஒரு பூமியை சுத்தி வந்துடும். சனி 27.5 ஆண்டுகள் ஆகும். சனி சுத்தி வர்றதுக்கு 27.5 ஆண்டு. இந்த சனியும் சந்திரனும் சேர்ந்தா அதுக்கு பேரு புணர்ப்பு தோஷங்கிறாங்க. ஏன் இந்த சனி சந்திரன் சேர்க்க ஒரு இடத்துல ஏற்படுதுன்னா இது அனுபவம். ஒரு பெண் அந்த குடும்பத்துல கண்ணீர் விட்டு மரணம் அடைந்திருப்பார்கள். அவங்க அந்த ஜாதகத்துல சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும். அப்ப அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டு தாரம் அமையும், அல்லது அமைந்த வாழ்க்கை பாதிக்கப்படும். இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்க சொல்லலாம். ஒரு சனி மாந்தி இருந்தா நீங்க எடுத்து பாருங்க, அவங்க குடும்பத்துல அந்த மாதிரி சம்பவம் இருக்கும். அதே மாதிரி வீட்டை பத்தி கேட்கறாங்க, நான் வீடு கட்டுவேனா, இப்ப எல்லாத்தோடைய கனவும் அதான். அப்ப பாக்குறப்ப நாலாம் வீட்டுல ராகு சூரியன் இந்த மாதிரி இருந்தா அவங்க பூமி பூஜை போட்டு வீடு கட்டவே முடியாது. நீங்க எந்த பெரும்பாலும் ஜாதகத்தை எடுத்து பாருங்க, அந்த நாள்ல ராகு சூரியன் சனி செவ்வாய் அந்த மாதிரி பாவகரங்கள் தொடர்பு இருந்தா அவங்களால கடக்கால் போட்டு வீடு கட்ட முடியாது. கட்டின வீட்டை வாங்கலாம். பெரும்பாலான பேர் பழைய வீட்டை இடிச்சிட்டு வீடு கட்டுவாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே சனி ராகு இந்த மாதிரி கிரகங்கள் நாலாம் வீட்டுல தொடர்பு இருந்தா உன் வீட்டுல பழைய வீடு ஏதாவது இருந்துதான்னு கேளுங்க, இருக்கும்பாங்க. ஒரு வீடு சுத்தமா இருக்கா எதா இருக்கான்னா அவங்க நாலாம் பாவத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண் ஜாதகத்தை பார்த்தோம்னா நாலுல ராகு செவ்வாய் இருந்தா அந்த பெண் வீட்டை சுத்தமா வச்சிருக்காது, கசம்சான் இருக்கும். காரணம் என்னன்னா அந்த ராகு வந்து குப்பையை குறிக்கக்கூடியது. ராகு சனி இந்த மாதிரி கிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாமே. அப்ப ஜாதகத்துல ஒருவர் உயர்வதற்கு அவங்க எந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கறாங்களோ, மனைவி பத்தி கேட்டா, ஏழாம் பாவத்தை பத்தி கேட்டா, அந்த ஏழாம் பாவத்தை லக்கணமா நீங்க எடுத்துக்கணும். அந்த ஏழாம் பாவத்தோட எந்தெந்த கிரகங்கள் தொடர்பு இருக்கு, இதோட சந்திரன் சேருதாங்கிறது. ஏன்னா சந்திரன் தான் முக்கியம், மனம்.
ஒருத்தன் எதை அனுபவிக்கிறதுக்கும் அல்லது எதை செலுத்துறதுக்கும் அவனுக்கு சந்திரன் நல்லா இருக்கணும். இப்ப கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில சந்திரன் நீச்சம். பொதுவா ஜோதிடம் என்ன சொல்லுது? சந்திரன் நீச்சம் அடைந்தா அவன் பலம் பெற முடியாது, அவனுக்கு அறிவாற்றல் கிடையாதுன்னு தான் பொதுவா ஜோதிடம் சொல்லுது. சந்திரன் உச்சத்துல இருந்தா அவன் நல்ல நினைவாற்றல் கொண்டவனா இருப்பாங்கிறாங்க. அப்ப சந்திரன் எங்க உச்சம் அடையுது? ரிஷபத்துல. சந்திரன் எங்க நீச்சம் அடையுது? ரிஷபத்துல. மிருகசீரிச நட்சத்திரத்துல பிறந்த கலைஞர் தமிழ்நாட்டை ஆண்டாரு. அனுச நட்சத்திரத்துல பிறந்த பிரதமர் மோடி நாட்டை இந்தியா வாழ்றாரு. அப்ப சந்திரன் இங்க நீச்சன் எடுத்துக்க முடியுமா? அதே கேட்ட நட்சத்திரத்துல பிறந்த ராகுல், அரச குடும்பத்துல பிறந்த ராகுல்னால ஆட்சிக்கு வர முடியல. அரசியல் அதை பேசல. புகழ்பெற்றவங்களை சொன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு புரியுங்கிறதுக்காக, நினைவுல வருங்கிறதுக்காக இதை சொல்றேன். அப்ப இந்த மாதிரி எடுத்துங்க. பொதுவா சந்திரன் நீச்சம் அடைஞ்சா அவங்க அறிவாற்றல் உள்ளவங்களா இருக்க மாட்டாங்க அப்படின்னா எதுக்குமே வேணும். சந்திரன் எந்த ஒரு கிரகமும் தான் இருக்கிற டிகிரிக்குள்ள 5 டிகிரிக்கு குறைவா இருந்தா அது பலன் தரவே தராது. 5 டிகிரிக்கு மேல இருந்தா பலன் இருக்கும். இப்ப சுக்கிரன் யார் ஜாதகத்திலேயாவது 5 டிகிரிக்குள்ள இருந்தா அவங்களுக்கு வீடு, காரு, மனைவி இது மேல ஒரு ஏக்கம் இருக்கும். புதன் 5 டிகிரிக்குள்ள இருந்தா அவங்களுக்கு கல்வி சார்ந்த ஏக்கம் இருக்கும். சூரியன் 5 டிகிரிக்குள்ள இருந்தா அவர்களுக்கு தந்தை சார்ந்த ஏக்கம் இருக்கும். அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல எடுத்து பாருங்க. அப்ப நாம ஜோதிடம் பார்க்கும் பொழுது கிரகத்தினுடைய தன்மை, கிரக சேர்க்கை, பாகை நெருங்கி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தான். ஒருத்தர் குழந்தை பாக்கியத்தை பத்தி உங்ககிட்ட கேட்கிறாருங்க. சுக்கிரன் கேது, சனி கேது, புதன் கேது, இதெல்லாம் 5 டிகிரிக்குள்ள இருந்தா அவங்களுக்கு குழந்தை பிறக்கவே பிறக்காது. காரணம், சுக்கிரன் வந்து விந்துக்கு செமன்ஸுக்கு அதிபதி சுக்கிரன். கேது வந்து அதை கெடுக்கும். அப்ப அதோட சேர்றப்ப இந்த மாதிரி தன்மை இருக்கும். இதை நீங்க அனுபவம் ஜாதகத்துல யாருக்காவது பாருங்க, சரியாவே இருக்கும். இப்ப இந்த இடத்துல குரு பார்க்குதுங்க, அதனால இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்காதீங்க. குரு பார்வை இருந்தா இருக்கும் அப்படிங்கிறது அது வந்து ஒரு கூடுதல் தகுதி. மனம், உங்க மனசு வந்து எந்த வழியில செல்லுதோ அந்த வழியில தான் விஷயமே நடக்கும். உங்க மனசு எந்த வழியில போகுதோ அந்த வழியில தான் உங்க கிரகம் உங்களை கொண்டுகிட்டு போகும். அதை தான் நம்ம ஜோதிடர்கள் நம்ம கணக்கு இதாக எடுத்துக்கணும். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம், இந்த சொன்னதில் கருத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொடுங்க, ஒரு டைம், இன்னும் ஒரு விளக்கத்தை கொடுத்துட்றேன். நான் இப்போ சொன்ன கருத்துக்கள்ல உங்களுக்கு ஏதாவது இல்லைங்க இது மாதிரி நாங்கள் பார்க்கல அல்லது இது சந்தேகமா இருக்குன்னு இருந்தால் சொல்லுங்க.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி இந்த சந்திரன் சனி இருக்கிறது வந்து நான் நிறைய இடத்துல நானுமே அதை சொல்லியிருக்கேன். தண்ணீர் தேவை பெண் சார்ந்த.
ஆமா, அதனால நாம ஒரு ஜாதகத்தை இதெல்லாம் இந்த குறிப்பை ஏன் சொல்றேன்னா எனக்கு தெரியுங்கிறதுக்காக அல்ல, உங்களுக்கு இதெல்லாம் ஒரு குறிப்பை. எல்லாருமே ஜோதிடர்கள். இன்னைக்கு நீங்க இங்க இருக்கீங்க, நாளைக்கு நீங்க மிகப்பெரிய ஜோதிடரா வரலாம். அனுபவம் தான் ஒருத்தனை எந்த துறையிலையும் ஒருத்தன் நிபுணத்துவத்துக்கு ஆங்கிலம் விஞ்ஞானம்லாம் என்ன சொல்லுது தெரியுங்களா? 10 வருடம் அந்த துறையில அவன் உழலணும், அந்த துறையில அவன் இருந்தா தான் நிபுணத்துவம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த ஜோதிடம்ங்கிறது மிகப்பெரிய கடல். ஒரு லக்கணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோமா நம்ம வாழ்நாள் முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு லக்கணத்துக்கு 2000 விளக்கம் இருக்கு, நம்ம வாழ்நாள் முழுக்க படிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
அப்ப நம்ம மேலோட்டமா ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த கிரகம் இந்த இது இப்படிங்கிறத எடுத்துக்கிறத விட சந்திரன் லக்கணம் ரெண்டையும் அடிப்படை வச்சுங்க. லக்கணம்னா நம்ம பிறவி. அதே மாதிரி இன்னொரு சூட்சுமம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, நம்ம நாலாவது பிறவி என்ன அப்படிங்கிறத காட்டுறதுதான் நம்ம லக்கணம். இப்ப பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க அந்த காலத்துல, இவன் தாத்தா மாதிரியா இருக்கான், அவங்க தாத்தா இப்படிதான் இருந்திருப்பாருங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த பிறவில லக்கணம் நாம அப்படின்னா லக்கணத்துக்கு 9ஆம் இடம் அப்பா, அந்த 9க்கு 9ஆம் இடம் தான் 5 தாத்தா. அந்த 5ல இருந்து நீங்க எண்ணி பாருங்க, மீண்டும் 9ஆம் இடம் லக்கணமா தான் வரும். அதே மாதிரி ஒரு அப்பா ஜாதகத்தை பார்த்தோன்னே இந்த லக்கணம் இந்த ராசியில ஒரு குழந்தை பிறக்குங்கிறதையும் சொல்லலாம். அதுக்கெல்லாம் சில கணக்குகள் இருக்குங்க. ஜோதிடத்தை பார்த்த உடனே சில விஷயங்கள் கண்டிப்பா நீங்க சொல்லலாம். இப்ப நாம அந்த விஷயத்தை, அதாவது நீங்க நூல்கள்ல தான் நம்ம எல்லாருமே இப்ப இந்த நூல்கள்லாம் நமக்கு வந்து ஒரு கைட்னஸ், வழிகாட்டி, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கதான். ஒரு ஆசிரியர்கிட்ட பாடம் படிக்கிறோம், அந்த பாடம் படிக்கிறதெல்லாம் நம்ம விஷயத்தை அடிப்படையை தெரிஞ்சுக்கத்தானே ஒழிய அதுக்கு பின்னாடி நம்மளோட நுணுக்கமும் நம்மளோட நிபுணத்துவம் தான் அந்த துறையில நம்ம வெற்றி அடைய வைக்கும் அப்படிங்கிறதுங்க. ஒருத்தர் வந்து உங்ககிட்ட கொடுத்து உன் பையன் ஜாதகத்தை கொடுத்து என் பையன் டாக்டர் ஆவான்னு கேட்கறாங்க. பொதுவா டாக்டர்னு சொல்றதை விட எந்த துறையில அவன் சேருவாங்கிறத சொல்றதுக்கு கிரக காரகத்துவம். இப்போ ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்ல ஒருத்தர் வேலை செய்யறாரு, கலெக்டரும் கலெக்டர் ஆஃபீஸ் தான், கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். அங்க டாவாலி பெல் அடிக்கிறவனு இதுதான். அந்த துறையில 50 பேர் இருப்பாங்க, 500 பேர் இருப்பாங்க. அந்த 500 பேர் ஆபீஸ்க்கு போவாங்க. ஆனா எந்த நிலையில இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்க லக்கணம் தான் கோடிட்டு காட்டும். எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க லக்கண ராசி தான் அவங்க சில விஷயங்களை அவங்களுக்கு கோடிட்டு காட்டும். இப்ப மனைவி ஸ்தானம், நம்ம திருமணம் பண்றீங்க, என் மனைவி என்னோட ஒற்றுமையா இருப்பாங்கிறது பொருத்தம், ஜாதக கட்டம் இதெல்லாம் விட சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் ஒரு ஜாதகத்துல அவங்க 3 பேத்து 2 பேத்து ஜாதகத்தில் இந்த 3 கிரகங்கள் லக்கணம் ராசி இதோட கனெக்ட் ஆனா அவங்க அந்யோன்யமான தம்பதிகள். காரணம் செவ்வாய் ரத்தம், சுக்கிரன் காதலை குறி கிரகம், அதோட சந்திரன் சேர்றப்ப அவங்க அந்யோன்யமா இருப்பாங்க. அப்ப அவங்களுக்குள்ள மனப்புரிதல் அல்லது தாம்பத்தியம் அப்படிங்கிற விஷயம் சிறப்பா இருந்தா அவங்களுக்குள்ள பிரிவு வராது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் பிரிவு வராது. சில இடத்துல நீங்க பார்த்துருக்கலாம், குடிக்காரனை போட்டு அடிப்பான், குடிக்காரன் அடிச்சுட்டு மனைவி ரோட்ல அடிப்பான், சாயங்காலம் மறுநாள் சாயங்காலம் அவங்க சேர்ந்து சந்தோஷமா போவாங்க. ஆனா இப்போ சில படித்த பெண்கள் அல்லது நாகரிகமா இருக்கவங்களாம் ஒரு குடும்பத்துல சின்ன பிரச்சனை வந்தா கூட பிரிவினை கோர்ட்டுக்கு போயிடுறாங்க. அந்த காலத்து வாழ்க்கை முறை வேற, இப்ப இந்த காலத்து வாழ்க்கை முறை வேற. கிரகங்கள்லாம் அந்த காலத்துல இருந்தாதான் இந்த காலம் வரைக்கும் இருக்கு. எந்த கிரகமும் மாறுதல் இல்லை. அந்த காலத்துல கண் மருத்துவம் கிடையாது, ரயில்வே டிபார்ட்மெண்ட் கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் கிடையாது. இந்த காலத்துல கண் மருத்துவர், நம்ம உடம்புல இருக்க அத்தனை பாகத்துக்கும் தனித்தனி மருத்துவர் இருக்காங்க. அதை ஜோதிட ரீதியா நம்ம கிட்ட கேட்டா நம்ம எப்படி விளக்கம் சொல்றது அப்படின்னா, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவ தன்மைகளை நம்ம எடுத்துக்கணும். செவ்வாய் சூரியன், சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தா 2 தாரம் அப்படிங்கிறது உறுதியான விஷயம். அது பரம்பரையில ராகு சுக்கிரன் சேர்ந்தா அங்க பெண் சாபத்தினாலதான் அந்த குடும்ப பிரிவினருக்கும் தாத்தா 2 கல்யாணம் பண்ணியிருப்பாரு. காரணம் என்னன்னா ராகு அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இந்த 2 தாரம் ஏங்க இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? என் தாத்தா செய்த தவறு என்னன்னா, ராகுங்கிறது டிஎன்ஏ. சார் வந்து பிளட் குரூப்போட பேசுறாரு. ராகுங்கிறது டிஎன்ஏ.
நம்ம எல்லாருமே சந்திக்கிற இடம் ஒண்ணு என்ன சொல்லுங்க எல்லாருமே. இப்ப நீங்க வந்து ஒரு முருகனை விரும்பி கும்பிடுவீங்க, அம்மா வெங்கடாஜலபதியை கும்பிடுவாங்க, நான் வந்து சிவபெருமானை கும்பிடுவேன். ஆனா நம்ம எல்லாருமே பிறவெடுத்த எல்லாருமே அவங்கவுங்க குலதெய்வம் மண்ணை போய் எடுத்திருப்போம், மிதிச்சிருப்பாங்க. தாத்தா சொல்லியிருப்பார் இதுதான் என் குலதெய்வம், அப்பா சொல்லியிருப்பார் இதுதான் என் குலதெய்வம். அப்ப எல்லா வாரிசுகள் எல்லாம் சந்திக்கிற இடம் குலதெய்வம் இருக்கிற இடம். அந்த குலதெய்வம் இருக்கிற இடம் தான் ராகு. அப்ப அந்த ராகுங்கிறது வந்து டிஎன்ஏ மருத்துவ அந்த கணக்கு நான் எழுதி எடுத்துட்டு வரலைங்க. மனித அந்த மரபணுல டிஎன்ஏல மூலக்கூறுகள் 18,14,100 அப்படிங்கிற விஷயம் விஞ்ஞானிகள் இப்ப கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. சமீபமா ஆராய்ச்சி பண்ணி மனிதனுடைய டிஎன்ஏ ஆராய்ச்சி பண்ணவங்க 18,14,100ங்கிற அணுக்கூறுகள் இருக்கு மனிதனுடைய மரபணுல. அந்த மரபணு குறுக்கிறதுல 5 பஞ்சபூதங்கள், 28 நட்சத்திரங்கள். என்ன 28னா அபிஜித நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு, அதை ஒரு கணக்கு சேர்த்திருக்காங்க. அதுல 28வது நட்சத்திரம் அது. 9 கிரகங்கள், இந்த பஞ்சபூதம், இதெல்லாம் நீங்க இன்ட்டு முறையா பெருக்குனீங்கன்னா 12 ராசிகள். இதை பெருக்குனீங்கன்னா இந்த பெருக்கல் தொகை 18,14,100 துல்லியமா வரும். இதை ஒரு டாக்டர்கிட்ட கொடுத்து கேட்டாங்க. அவங்க அந்த அந்த நெட் இருக்கு இல்லைங்களா, கூகுள், இது அந்த நெட்ல போட்டு பார்த்துட்டு சரியா வருதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு தான் நாசா விஞ்ஞானி கழகம் இருக்கு, டெலஸ்கோப் இருக்கு, இந்த கிரகம் இங்க வருங்கிறோம். அன்னைக்கு கிரகணம் இந்த உலகத்துல 50 வருஷம் கழிச்சு, 200 வருஷம் கழிச்சு இந்த நேரத்துல பூமியில இருள் படியும். கிரகங்களை பூமியில சூரிய ஒளிக்கதிர்களையும் சந்திரன் ஒளிக்கதிர்களையும் கிரகணம் முடிச்சு பூமிக்கு ஒளிக்கதிர்கள் விழாம தடுக்குங்கிற நேரத்தை முதற்கொண்டு நம்ம ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. உங்ககிட்ட யாராவது வந்து ஜோதிடம் பெய்ய மொய்யானா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க போதும். இன்னும் 100 வருஷம் கழிச்சு கிரகணம் எப்படா வரும் நான் சொல்லுவேன். எவனா விஞ்ஞானி கூப்பிட்டு சொல்ல சொல்றா பாருன்னு அடிச்சு சொல்லுங்க. நம்ம பார்க்கிற துறையில நமக்கு முதல்ல நம்பிக்கை வரணும். நம்ம கிட்ட 1000 பேர் ஜோசியெல்லாம் உண்மையா, ஒரு ரெட்டை குழந்தை பிறக்குது, ரெட்டை குழந்தை பிறக்கிற இடத்துல எப்படியா மாறுபடுது, அப்ப ஜோசியம் போய் தானே, ஒரே நேரத்துல 10 குழந்தை பிறக்குது, அதுக்கு எப்படி இருக்குன்னு. அதுக்கு அந்த காலத்துல புராணத்திலே ஒரு உதாரணம் ஜோசிய புராணத்திலே எழுதியிருக்காங்க, ஜோதிட நூல்கள்லயே. ஒரு ராஜாவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அரண்மனையில ஜோதிடர் பார்த்துட்டு இருக்காங்க. இவன் 10 நாட்டை பிடிப்பான், 20 நாட்டை பிடிப்பான் நிச்சயமா அப்படிங்கிறாங்க. உடனே இப்படி மக்கள் இருக்கிற இடத்துல ஒருத்தர் சந்தேகம் எழுந்திருக்காரு. அவரு துணி துவைக்கிற சலவை தொழிலாளி. ராஜாவுக்கு குழந்தை பிறந்த அதே நேரத்துல எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அவனும் பையன், அவன் அப்ப நாடு பிடிப்பானான்னு கேட்கறான். அப்ப ஜோதிடர் நம்ம என்ன சொல்ல முடியும்? நாமெல்லாம் கிரகங்கள் இருக்க நிலைத்தான் வச்சு சொன்னோம். ஆனா அந்த ஜோதிடர் சொன்னாரு, இந்த குழந்தை கருவுல சுமந்தது ராணி, அவகிட்ட இயல்பாவே அந்த ராஜ குணங்களுடைய ரத்தம் இருக்கும். அப்ப ராஜாவா இருந்தவன் அந்த போர் குணமும் நாடு பிடிக்கும் ஆச்சு இயல்பாவே அவங்ககிட்ட இருக்கும். நீ அடிபணிந்து வாழ்பவன், அப்ப உங்ககிட்ட அந்த அடிபணிகிற குணம் தான் இருக்கு. அப்ப உன் மகன் நீ 10 வீடு எடுப்ப, உன் மகன் 20 வீடு எடுப்பான். இவன் ராஜா 10 ஒரு நாட்டை ஆட்சி செய்வான், 10 நாட்டை ஆட்சி செய்வான். அப்ப நம்ம ஜோதிடர்கள் வந்து முதல்ல படிக்கிறதை விட நம்ம அனுபவங்களை தான் முதல்ல எடுத்துக்கணும். அப்ப ஒரே கேள்விக்கு ஒரே நேரத்துல பிறந்த குழந்தைகளுக்கு பலன் மாறுபடுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்கவங்க பிறக்கக்கூடிய இதை பொறுத்து தான், குலத்தையோ வளர்ப்பையோ அதை பொறுத்து தான். அப்ப இந்த விஷயத்த நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும். ஒரே நேரத்துல ஒரு குழந்தை பிறந்துடுச்சு, ரெண்டு இடத்துல குழந்தை பிறந்திருக்கும், லக்கணம் தான் வித்தியாசப்படும், சின்ன சின்ன வித்தியாசம் டைமிங். இப்ப ஈரோட்ல 6:14க்கு சூரிய உதயம்னா சென்னையில 6 மணிக்கு சூரிய உதயம் இருக்கும். அப்ப இந்த 14 நிமிஷத்துல 2 மணி நேரம் இருக்கிற நேரத்துல குழந்தை பிறந்தா லக்கணம் மாறாது. கடைசியா இப்ப ஆயில்யம் கடைசி பாகையில இது இருக்கு, 5 நிமிஷம் வித்தியாசத்துல லக்கணம் சிம்மத்துக்கு வந்துடும். அப்ப இந்த லக்கண சந்தி கடகமா சிம்மமா அப்படிங்கிற விஷயத்துல தான் அந்த ஜோதிடருடைய திறமையும் அவன் வாழ்க்கையும் அமையும். அப்ப நம்ம ஜோதிடர்கள் பலன் பார்க்குறப்ப இந்த விஷயத்த உதவிகரமா எடுத்துங்க. நான் அடுத்த தடவை பேச வரப்ப இன்னும் சில ஏற்பாடுகள், சில விளக்கங்கள், எந்த ஜோதிடத்துக்கும் நாம சில விஞ்ஞானத்தை ஒரு விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டா வர்றவங்க கிட்ட சொல்றதுக்கு நாம அனுபவபூர்வமா எடுக்கிறதுக்கும் சம்பந்தம் இருக்கும். நம்ம உடம்புலயே நம்ம ஜீன்லயே நம்ம தாத்தாவுடைய குணமோ அல்லது அவன் செய்த பாவமோ புண்ணியமோ நமக்கு வந்தே சேரும். அப்ப அதுக்கு பார்க்கறதுக்கு நம்ம அஞ்சாம் பாவத்தை விட ராகுங்கிற விஷயத்தை எடுத்துக்கணும். ராகு 5ல இருந்தா குழந்தை பிறக்காதும்பாங்க. ஆனா 5ல ராகு இருந்தா ஆண் குழந்தை பிறக்கும். ஆனா அந்த பெற்ற பிள்ளையினால் அவங்க தலைகுனிவு அடைவாங்க. புத்திர தோஷம் வேறு, புத்திர சோகம் வேறு. அதை எடுத்துக்கணும். நீங்க இதை அனுபவத்தில் எடுத்து பாருங்க, சரியா இருக்கும். இந்த பரிகாரங்கிறது சொல்றது செலவு வச்சு சொல்றோம், செலவு இல்லாம சொல்றோங்கிறதுலாம் அல்ல. ஒருத்தன் தள்ளுவண்டி கடையில சாப்பிட்றான், 50 ரூபாய்க்கு சாப்பிட்றான், அவனுக்கு பசி தீந்துரும். அதே ஒருவன் ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்றான், அந்த காலை வேலைக்கு 500 ரூபா ஆகும். 500 ரூபா சாப்பாடா 50 ரூபா சாப்பாடாங்கிறது முக்கியம் அல்ல, பசி தீர்ந்ததாங்கிறத தான் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்ப பரிகாரங்கிறது அவனுக்கு தீர்வு சொல்லக்கூடிய பரிகாரம். ஒருத்தர் நல்ல பெரிய பணக்காரரா வர்றாரு, அவர்கிட்ட நான் கோயில் வழிபாடு சொன்னேன். ஏங்க இதெல்லாம் ஒரு பரிகாரமாங்க, கோயிலில் விளக்கு வைக்க சொல்றேன், பெரிய பரிகாரமா சொல்லுங்க. நாங்க 1,00,000 ரூபாய்க்கு சொன்னாங்க, பணத்தை தூக்கி கட்டில் வச்சுட்டு போயிட்டாரு. செய்யறாருங்க. அப்ப அவங்களுடைய தன்மையை நாம எடுத்துக்கணும். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இப்ப குரு ஒருத்தருக்கு லக்கணத்துல இருந்தா அவங்களுக்கு குருவும் ராகுவும் லக்கணத்துல சேர்ந்தா அவன் குரு சண்டாலும், அவனுக்கு தெய்வ நம்பிக்கை வரவே வராது. ஆனா அவன் சித்தனாவான். குரு கேது குரு ராகு சேர்ந்தா, ராகு சந்திரன் இதெல்லாம் சேர்ந்துன்னா அவன் சித்தனாவான். ஒரு ஜாதகத்துல குரு மாந்தி குரு ராகு சேர்ந்தா புத்திர சோகத்தை கண்டிப்பா தந்தே தீரும். இந்த மாதிரி இணைவு உள்ளவங்க எல்லாமே பிள்ளைகளால மனவேதனை அடைஞ்சே தீருவாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே நீங்க சொல்லிடலாம், அது லக்னம் ராசி இதெல்லாம் நீங்க எதுவுமே எடுத்துக்க வேண்டியதில்லை. ஒரு பால் இருக்குங்க இந்த இடத்துல, அந்த அண்டை போன்விட்டா சுகர் வச்சுட்டோம், சர்க்கரை வச்சுட்டோம், இந்த இடத்துல எலுமிச்சம்பழம் வச்சுட்டோம். பாலில் வந்து ஒரு சர்க்கரையும் போன்விட்டாவும் கலந்தா அது சுவையா இருக்கும், காஃபி டீ ஏதோ ஒண்ணு. ஆனா எலுமிச்சம்பழம் சேர்ந்தா பாலும் கெட்டு போயிடும், தன்மையும் போயிடும். அது போலதான் கிரகங்களோட சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து ராசி லக்னத்தோடு தொடர்புடைய கிரகங்கள் தான் அவன் வாழ்க்கை பாதையை கொண்டு போகும். அடிப்படையில எல்லாத்துக்கும் சந்திரனை வச்சுக்கங்க. அதனாலதான் அந்த காலத்துல மனம் போல் வாழ்வுன்னு சொல்லியிருக்காங்க. மனத்துக்கு உரியவன் சந்திரன், அதை வச்சுக்கங்க. அடுத்த தடவை கொஞ்சம் விரிவா பேசுறேன். பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. என் பேச்சை பொறுமையா கேட்டவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.
75 0 29 32 0 30. என்னோட காலண்டர் உங்களுக்கு தரேங்க. வேணுங்கிறவங்க சொல்லுங்க. அதை நான் இலவசமாக தான் தரேன். கொரியரில் கூட அனுப்பிச்சி வச்சிடுறேன். நான் யாருக்கும் அது கட்டணம் வாங்குறது இல்லைங்க. அந்த காலண்டர் ஒரு 150 ரூபா ஆகுதுங்க ஒன்று. காசுக்காக அது செய்கிறதுல நம்ம ஜோதிட கலைக்கு ஒரு இதாக கோயில்கள்லாம் நிறைய அதை வாங்கிக்குவாங்க. அந்த ஒரு இதுக்காக இதை திருப்திக்காக செய்கிறேன். இந்த ஜாதகம் வந்து வாக்கியப்படி கணிக்கப்பட்ட காலண்டர். ஏன் வாக்கியப்படி கணிக்கப்பட்டோம்னா, கோயில்களில் எல்லாமே வாக்கியப்படி தான் பலன்கள், பூஜை எல்லாமே கோயில்கள்ல வாக்கியப்படி தான். திருக்கணிதம் எப்படி கோயிலில் சனி பயிற்சியோ ராகு எது பயிற்சியோ எதுவுமே எடுத்துக்க மாட்டாங்க. சாதாரண அமாவாசை தேதி மற்ற இதை கூட இதுபடி தான் இருப்பாங்க. இந்த வாக்கியம் திருக்கணிதத்துக்கு உள்ள ஒரு சிறு வித்தியாசத்தை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சொல்லிடுறேன். ஆதி காலத்துல ஜோதிடம் உருவான காலத்துல எல்லாருமே வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பலன் பார்த்தாங்க. நடுவுல இந்த உத்தர காலாமிர்தம் எழுதின காளிதாஸ் அவர் இருந்த ராஜ்யசபையில 248 ஜோதிடர்கள் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி இதை திருத்தி திருக்கணிதம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. நம்ம இந்த மாவட்டங்கள்லாம் நாம பார்க்கறது திருக்கணிதம், தென் மாவட்டங்கள்லாம் பார்க்கறது வந்து வாக்கியம். இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை கொடுத்து பலன் சொல்லுங்க அப்படின்னா, நீங்க வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் கணிச்சு பலன் சொல்லணும். ஒரு திருமணம் பார்க்கறப்ப திருக்கணிதப்படி ஜாதகப்பட்ட ஒரு பெண்ணுக்கும் வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்கப்பட்ட ஒரு ஆணுக்கும் பொருத்தம் பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கை தப்பா போகும். அப்ப எந்த கணிதத்துல படிக்கிறோம், சிபிஎஸ்சில படிச்சா அந்த கேள்வி, சென்ட்ரல் போர்டில் ஸ்டேட் போர்டில் படிச்சா அந்த கேள்வி, அவ்வளவுதான். திருக்கணிதமா வாக்கியம் அந்த ரெண்டு பஞ்சாங்கத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துங்க. எதுல கணிக்கப்பட்டிருக்கோ. அதனாலதான் அந்த காலத்துல ஜோதிடர்கள்லாம் எழுதுனாங்க. ஆனந்த போதினின்னு எழுதுவாங்க. இப்ப ஆனந்த போதினி வர்றதில்லை. வாசன் சுத்த திருக்கணித பஞ்சாங்கம் வருது. வாக்கியப்படி கணிச்சிருந்தா அதுபடி வாங்கி பலன் சொல்ல ஆரம்பிச்சிங்க. இந்த பாவத்தை இப்படி எடுத்து பலன் சொல்லுங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு எப்பனாலும் ஃபோன் பண்ணுங்க.
ஐயா, ஒரு சந்தேகம்.
நன்றி. சொல்லுங்க.
ஒருவருடைய பிறப்பு கருவறையில் தீர்மானிக்கப்பட்டு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நடுவழியில் பரிகாரத்தின் மூலியமாக மாற்ற முடியுமா?
ம் ம் முடியவே முடியாது,
நன்றி.
முடியவே முடியாது.
மிகவும் சிறப்புங்க ஐயா. ஐயா அவர்கள் ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு முதன்முறையாக வந்து சிறப்பான ஒரு பதில்களை கொடுத்த ஐயா அவர்கள் மேலும் மேலும் எங்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக மாதம் மாதம் வந்து எங்களை சிறப்பான இதுபோல பல உரைகளை எங்களுக்கு சொன்னால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு ஐயா அவர்களுக்கு எங்களது ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் சார்பாக ஒரு மரியாதை செய்து, ஐயாவோட கருத்து எப்படிங்க ஐயா இருந்தது?
ஐயா 30 வருடத்துக்கு மேல் அனுபவம் பெற்றவர். பல பரிகாரங்களையும் பல ஜோதிட கருத்துக்களையும் சொல்லி மக்களிடம் அந்த பயத்தை போக்கி நடத்தியவர் ஐயா அவர்கள். அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு எங்களது ஐயா தனக்கோடி ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் இந்த ஜோதிட தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளைக்கு மேலும் எங்களுக்கு கிடைத்த ஒரு அற்புத மனிதர், அற்புத ஆசான், அற்புத பேராசான், அவர் ஆசிரியர். அவரோட ஆசீர்வாதம் நமக்கு எல்லோருக்கும் வேண்டும். நமது சின்ன சேலத்தைச் சேர்ந்த.